சாப்பிட்டீங்களா? நீங்க ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க. ஸ்கூல் படிச்சதுக்கு அப்புறமா நீங்களே தான் சாப்பிடணும், சரியா? அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு நீங்க காலேஜ்லாம் போகும்போது பெரிய ஆளானாலும் இதை ஈவன் அம்மா அப்பா எல்லாருமே தான் சாப்பிடணும், சரியா? ஏன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி வெளியில போகணும். சிக்ஸ் மந்த்ஸ் அப்புறம் க்ரோத், சரியா? ஓகே.
தேசிய குடல் புழு நீக்க நாள் உறுதிமொழி. வருடத்திற்கு இரண்டு முறை குடல் புழு நீக்கும் மாத்திரையை உட்கொள்வதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடு, உடல் சோர்வு, கற்றல் சிரமம் மற்றும் நோய் தொற்றுகளை தடுக்க முடியும் என்பதை நான் அறிவேன். மேலும் குடல் புழு நீக்கும் மாத்திரையை உட்கொள்வதால் உடல் வளர்ச்சி, அறிவுத்திறன் மற்றும் நோய்களுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி மேம்படும் என்பதையும் நான் நன்கு அறிவேன். நான் எனது சுற்றத்தினரும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்போம் என்றும், கழிப்பறையை முறையாக பயன்படுத்துவோம் என்றும், சாப்பிடும் முன்பும் பின்பும் கைகளை சோப்புடன் சுத்தமாக கழுவுவோம் என்றும், திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் உறுதியளிக்கிறேன். குடல் புழு நீக்கும் மாத்திரையை உட்கொள்வதன் மூலம் குடல் புழு தொற்று இல்லாத, இரத்த சோகை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
நீங்க ரொம்ப ஒல்லியா இருக்கீங்க. என்ன கிளாஸ்? நிறைய பண்ணியிருக்காங்க. பார்க்க மாட்டியா? சிக்ஸ்த்தில் பெரிய ஆளா அப்படின்னா என்ன? சரியா சாப்பிடலன்னு அர்த்தம். நல்லா சாப்பிடணும், சரியா? நல்லா சாப்பிட்டு லைட்டாக நல்லா.